அனைவருக்கும் வணக்கம். Welcome to world village cookery channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு செய்ய போற டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைவ கெட்டி சால்னா, அதாவது எம்டி சால்னான்னு சொல்லுவாங்க ஹோட்டல்லலாம். சப்பாத்தி பரோட்டாக்கு ஒரு பெரிய பெரிய ஹோட்டல் அப்படின்னா எப்படின்னா நட்ராஜி, சங்கீதா, welcome, வசந்த பவன், ஆனந்தா, இது மாதிரி ஹோட்டலில் வெஜிடபிள் குருமா கொடுப்பாங்க இந்த பரோட்டா சப்பாத்திக்கெல்லாம். சப்போஸ் அந்த குருமா காலி ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு கெட்டியாக ஒரு சால்னா செய்வாங்க, குருமா மாதிரி தான். அது வந்து எல்லா ஹோட்டலையுமே ஒரு இன்ஸ்டண்ட்டாக எமர்ஜென்சிக்கு செய்கிற ஒரு கெட்டி சால்னா. செம்ம கலர்ஃபுல்லாக இருக்கும், உள்ள வெஜிடபிள்ஸ்லாம் எதுவும் இருக்காது, ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகும். பரோட்டா சப்பாத்திக்கு செம்ம மேட்ச்சு, இடியாப்பத்துக்கு சூப்பராக இருக்கும், ஆப்பம், இட்லி தோசை கூட தொட்டுன்னு சாப்பிட்லாம். அவ்வளோ ஏன் நீங்கள் சாப்பாடில் அதை போட்டுன்னு சாப்பிட்டீங்கன்னா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கெட்டி சால்னா தான் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்க. இப்போ நம்ம இந்த சால்னா செய்யறதுக்கு முதல்ல ஒரு 3/4 ஸ்பூன் கசகசா, 1 ஸ்பூன் சோம்பு, ஒரு 15 முந்திரி சுத்தண்ணியில் ஊற வச்சுங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுன்னா அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எப்போ எப்படி சேர்க்குறோம் அப்படின்ட்டு உங்களுக்கும் தெரியும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு அசத்தலாம். ஒரு பானை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு 75 ml கடலை எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் போல் 2 பட்டை, 3 கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, ஒரு ஸ்டாரு, இதெல்லாம் போட்டுக்கணும். ஒரு ஒரு ஏலக்காய் போட்டுட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக தூளாக நறுக்கணும். நல்லா நறுக்கின்னு அதை போட்டு நல்லா ஃபுல்லாக ஃப்ரை பண்ணுங்க. நல்லா வெங்காயம் வதங்கணும். கொஞ்சம் போல் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்குங்க. இந்த வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ இது கோல்டன் கலர் வர வரைக்கும் நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. 1.5 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும்.
இது எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு 15 நிமிஷத்தில் இந்த கெட்டி சால்னா செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 3 தக்காளி நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். ஒரு 6 பச்சை மிளகா, 6லேருந்து 7 பச்சை மிளகா. பச்சை மிளகா தான் இந்த குருமாவுக்கு மேக்சிமம் காரத்தை கொடுக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கணும். இது வதங்கின்னு இருக்கும் போதே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீடியன்ஸை சேர்த்துக்கினே இருக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கைப்பிடி புதினா, 1/4 கைப்பிடி கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்குச்சுன்னா இந்த குருமா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு வதங்கினே இருக்குது. இந்த நேரத்தில் ஒரே ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல அந்த குழம்பு மிளகாத்தூள், ஒரு 3/4 ஸ்பூனு காஷ்மீரி மிளகாத்தூள். இந்த காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்காக மட்டும்தான் இதை போடுறோம். இந்த குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைக்கிறது நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்துங்க. ஸோ இந்த குழம்பு மிளகாத்தூள் தான் நம்ம எல்லா எப்போ எது சமைச்சாலும் இதுதான் போடுவோம். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. லேசாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிட்டு நல்லா அந்த அடி பிடிச்சி லேசாக அடி பிடிக்க ஆரம்பிச்சதுல அதெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துடணும். அதை அப்படியே விடக்கூடாது. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மொத்தமாக வந்து நம்ம தண்ணி எவ்வளோ இதில் சேர்க்க போகிறோம்னா ஒரு கிளாஸ் 200 ml தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு கொதிக்கட்டும், மூடி வச்சுருங்க. இந்த நேரத்தில் ஒரு கப்பு துருவன தேங்காய், ஒரு 15 சின்ன வெங்காயம், நம்ம ஊற வச்சுருக்கோம்ல முந்திரி, சோம்பு, கசகசா, அது எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி ஏற்றுங்க. இப்போ பாருங்கள், இந்த தண்ணி ஊற்றி மூடி வச்சோம்ல, நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் பிரிஞ்சு செம்ம வாசனையாக சூப்பராக இருக்குது. இதை ஒரு கலர் கலரிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல இந்த பேஸ்ட்டு, அதை இதோட சேர்க்க போகிறோம். ஃபுல்லாக நல்லா நைஸாக அரைக்கணும், திப்பி திப்பியாக அரைக்கக்கூடாது. நல்லா நைஸாக அரைச்சிங்கன்னா அந்த குருமா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குல்ல, பா வேற லெவலில் இருக்குது கலர். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி, அப்புறம் இந்த குருமாவுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
இப்போ வந்து ஒரு முக்கால்வாசி கலர் தான் வந்துருக்குது. இது வந்து கொதிக்க வைக்கணும். ஸோ என்ன பண்ணீங்க, நல்லா கலரி விட்டுட்டு மூடி வச்சிருங்க. மூடிட்டு ஒரு 20 நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா கொதிக்கணும். குக்கர்லனா மூடி வச்சுட்டு ஒரு விசில் அர்ஜென்ட் அப்படின்னா நீங்கள் குக்கரில் மூடிட்டு விசில் போட்டு ஒரு விசில் வச்சிங்கன்னா சூப்பராக வெந்துடும். இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு 25 நிமிஷம் ஆகுது. எப்படி கலர்ஃபுல்லாக நல்லா திக்காக ஒரு கெட்டி சால்னா எப்படி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வாசனை அப்படியே தூக்குதுங்க. அப்படியே பார்க்கும் போதே நம்மளுக்கு சாப்பிட்ணுன்னு தோணும். அது மாதிரி இருக்கும், வேற லெவலில் இருக்கும். ஸோ லேசாக இந்த 20 நிமிஷம் நீங்கள் கொதிக்கும் போது நாங்கள் அடிக்கடி திறந்து கிளறி விடணும். இப்போ பொடியாக நறுக்குன கொத்தமல்லியை போட்டுட்டு கடைசி ஒரு டாப் நாச், ஒரு டாப் சீக்ரெட்டு, ஒரு ஸ்பூன் சுகர் சர்க்கரையை மேலே லேசாக போட்டு நல்ல ஒரு கிளறு கிளறிட்டு இறக்குனீங்கன்னா சைவ கெட்டி சால்னா ரெடி. இது அப்படியே சுட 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 அந்த பூரி சப்பாத்திக்கு பரோட்டாக்கு அப்படியே சுட சுட எடுத்து வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றீங்கன்னே தெரியாது. கணக்கு வழக்கு இல்லாமல் உள்ள சல்லு சல்லுன்னு போகும். இட்லி தோசை கூட சூப்பராக இருக்கும். அப்படியே பர்ஃபெக்டாக நீங்கள் அந்த கடைசியாக போடுறீங்க பாருங்கள் அந்த சர்க்கரை, அதை போட்டுட்டு அதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பர்ஃபெக்டாக ஒரு welcome ஹோட்டலையோ சங்கீதா ஹோட்டலையோ சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, சந்தோஷமா இருங்க. உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் போடுங்க. உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்ஸும் எங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பபாய்.